ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா 2 நாளாக வீட்டுக்கார் காணோம் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் யூடியூப்பில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படின்னா, யூடியூப்பில் வந்து என் வீடியோ பார்க்குற மக்கள், ஏன்னா நான் எது பேசினாலும் தெளிவாக பேசினா தப்பாக போய் முடிஞ்சிருது. அவங்க எப்படின்னா, நான் என்ன பேசினாலும் அது ஒரு ட்ராமா, நாடகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிகிட்ருக்கீங்க. அதுக்கு எந்த இடத்துல அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. நான் உண்மையாக தான் இன்னிய வரைக்கும் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன் என் வீட்டுக்கார் வந்ததை மறைச்சி நான் எத்தனையோ வீடியோ போட்டு சம்பாரிச்சிருக்கலாமே. அவர் வந்ததை நான் உண்மைன்னு சொல்லி தானே போட்டேன். 2 நாளாக அவர் இல்லைன்னு ஒரு மனவேதனையில் நேற்று நான் அப்படி குமுறி அழுது வீடியோ போட்டேன். அதையும் நீங்கள் ட்ராமான்னீங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னை நம்பக்கூடிய ஒவ்வொரு நாளும் லைக் போட்டு என்னை முன்னேற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. ஓகேங்களா? நான் இன்றைக்கி முன்னேறி தான் போயிட்டுருக்கேன். இதுதான் என்னுடைய வீட்டுக்காருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். ஏன்னா எத்தனை நாளைக்கு நான் மறைச்சி மறைச்சி வீடியோ போட முடியும்? கண்டிப்பாக முடியாது. இன்ஸ்டாகிராமில் நேற்று நான் போட்ட அதே வீடியோவை போட்டேன். 10 லட்சம் மக்களுக்கு மேலே பார்த்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30,000 பேர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் 2 பேர் கிடையாது. ஆனால் யாரை நம்ம நம்ப முடியும்? இது மீடியா அப்படின்னு நான் யாரையும் அக்செப்ட் பண்ணல. அதில் வந்து நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் போய் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்னா, வந்துடுவார், கண்டிப்பாக எங்கே போனாலும் வந்துடுவார். ஒரு நாள் வரலன்னும் போது பெருசாக தெரியல, 2 நாள்ன்னும் போது எனக்கு ரொம்ப அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நான் ஒரு மனப்பக்குவத்தில் இருந்தேன். ஒரு வேளை 4-5 நாள் ஆயிருந்தால் சீரியஸ்லி நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருப்பேன். அதில் அந்த போலீஸ் வந்து உன் ஃபோட்டோ, எங்கள் வீட்டுக்கார் ஃபோட்டோவும் நம்பரும் கேட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொடுத்தேன். கொடுத்தோடனே ட்ராக் பண்ணாங்க. லாஸ்ட்டாக மொபைல் எங்கே வந்து ஆனில் இருக்குது ஆஃபாக இருக்குன்னு ட்ராக் பண்ணாங்க. பண்ண உடனே சொன்னாங்க, இருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா அவர் இப்போ கடை திறந்துருக்காரு பார்த்தீங்களா, அது உள்ளே தான் இருந்திருக்காரு. ஷெட்டை சாத்திட்டு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு எங்கேயோ போய் காசு கையில், அவர் கையில் காசு இல்லை. இதுதான் மெயின் பிரச்சனை. வீட்டுக்கு வராதது நாங்கள் வேணான்னு சொல்கிறதோட மெயின் பிரச்சனை அவர்கிட்ட காசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 2 ஒய்ஃபும் சம்பாதிக்கிறாங்க, நம்ம சம்பாதிக்கல அப்படின்ற மைண்ட் தாட், அப்படின்ற எண்ணம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அவர் மைண்டில். அதனால தான் அவர் வரவே இல்லை. அப்புறமா இந்த இடத்துல தாம்மா இருக்குன்னு சொல்லிட்டு அட்ரஸோடு கண்டுபிடிச்சி சொன்னாங்க. பார்த்தா கடை. அப்புறம் போயிட்டு நானும் எங்கள் அக்காவும் போய் திறந்தோம். திறந்துட்டு கதவை டம்மு டம்முன்னு தட்டி திறந்ததுக்கப்புறம் என்கிட்ட ரொம்ப எரிபுரின்னு அக்காவை கொஞ்சம் கத்துனார். மொதல் ஒய்ஃபை என்னை வந்து செம்மையாக கத்துனார், பயங்கரமாக கத்துனார், கொஞ்சம் நஞ்சமாக கிடையாது. சீரியஸ்லி இதெல்லாம் உண்மைன்னு நீங்கள் எதை வச்சு நம்பணும்னு சொன்னால், தினமும் நான் லைவ் போடுவேன். நல்லா நோட் பண்ணுங்கள். 3 நாளும் தினசரி லைவ் போடுவேன். ஃபுல் மேக்கப்போடு போடுவேன். இந்த 3 நாள் நான் போடலை. அந்த மேக்கப்பையே வந்து நிறைய பேர் கேவல கேவலமாக பேசுகிறீங்க. இதுக்கு நான் அர்த்தமும் சொல்லிட்டேன். இந்த யூடியூப்லாம் இருக்கிற வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியும். திடீர்னு யூடியூப் மூடிட்டாங்க அப்படின்னா சம்பாதிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அதே போல் என் உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் தான் எல்லாத்தையும் இழந்துட்டு இன்றைக்கி நான் ஜீரோவில் வந்து நின்று இன்றைக்கி ஒரு தனி பெண்ணாக புருஷன் கூட இருந்தும் அவர் செய்ய வேண்டிய எதுவும் அவரால் செய்ய முடியாமல் நான் இன்றைக்கி என் சாப்பாட்டுலேருந்து, என் பிள்ளைங்க படிப்புலேருந்து, ஹாஸ்பிட்டல் செலவுலேருந்து, கடன் அடைக்கிறதுலேருந்து, வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே ஒத்த பெண்ணாக பார்த்து அதுலேயும் என் சேவிங்ஸ் நான் பண்ணின்னு வர்றேன் அப்படின்னா என் முயற்சி தான். நான் எந்த தப்பான வழியிலும் போகல. திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
ஏதோ ஒரு டெக்னிக்கை நான் யூஸ் பண்ணுறேன், சம்பாதிக்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக சொல்லணும்னா சரிங்களா. நான் 3 நாளும் நைட்டு பார்த்திங்கன்னா தூங்க மாட்டேன். எனக்கும் எல்லா பெண்ணுங்கள மாதிரி சாப்பிட்டு கீப்பிட்டு தூங்கணும்லாம் ஆசை இருக்குது சரிங்களா. எல்லாருக்கும் உடம்பு தான், ஹெல்த்துன்றது ஒன்று தான். டெய்லி பார்த்திங்கன்னா 10 to 2 மணி வரைக்கும் நான் முழிச்சு லைவ் போடுவேன். சில நாள் 3 மணி வரைக்கும் போடுவேன். காலைல 5:30க்கெல்லாம் எழுந்து பாப்பாவை ரெடி பண்ணும். நான் இங்கே வந்ததுலேருந்தே 4 ஹவர் 3 ஹவர் தான் தூங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸ்லி என் கண்ணை நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். மேக்கப் போட்டேன்னா இது மாதிரிலாம் தெரியாது. சிரிச்சுக்குவேன், எவ்வளோ கவலை இருந்தாலும் வெளியே வந்து சிரிச்சுக்குவேன். இந்த மாதிரி எனக்கு போகவே ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் அசிங்க அசிங்க அசிங்கமாக அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து ஓவர் டிப்ரெஷன் வருது. எங்கள் டீமுக்கே, நாங்கள் ஒரு டீமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. எங்கள் எல்லாருக்குமே ஒரு டிப்ரெஷன் வருது. அந்த டிப்ரெஷனை நான் எப்படி அதை நான் சால்வ் பண்ண முடியும்? ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை நான் வெளியே போயோ என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருந்தால் நான் நிம்மதியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாக என் நண்பர்களோடு இருக்கும்போது நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். அந்த ஒரு நாள் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அது தப்பா அப்படின்னு நான் உங்ககிட்டயே நிஜமாக கேட்குறேன். அதுதான் தப்புன்றாரு. அவர்கிட்ட கேட்டுட்டு தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வரேன். அவருக்கு ஏன் டிப்ரெஷன் ஆகி வீட்டுக்கு வர பிடிக்கல அப்படின்னா, நீ போகிறல்ல, வெளியே போகிறல்ல, உட்கார வச்சு பேசணுமா. அவர் ஒரு நாள் என் வீட்டுக்கு வருவார், ரெண்டாவது ஒய்ஃப் வீட்டுக்கு. ஒரு நாள் மொதல் ஒய்ஃப் வீட்டுக்கு போவார். அந்த ஒரு நாள் என் வீட்டுக்கு வர்ற அன்றைக்கி நான் வெளியே போகக்கூடாதான், என்னோடய பிளான் அன்றைக்கா இருக்கக்கூடாதான். ஒரு யூடியூபரோட கல்யாணம் ரிசப்ஷன் அவங்க எந்த டேட்டில் சொல்கிறாங்களோ அந்த டேட்டில் தானே ஃப்ரெண்ட்ஸ் என்னால் போக முடியும். நான் அந்த பத்திரிக்கையை அனுப்புகிறேன், விலாகு போடுறேன், A to Z போட்டுட்ருக்கேன். இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன், இங்கே ஏறுறேன், இங்கே இறங்குறேன், எங்கள் வீட்டில் சாப்பிட்றேன், இங்கே தூங்குறேன், எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். எல்லா இடத்துக்கும் போகும்போது நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஒரு நாள் போயிட்டு வர்றதுக்கு பெண்களோட சுதந்திரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரே ஒரு நாள் தனக்கு பிடிச்ச தான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே போகக்கூடாது, புரியுதுங்களா? வீட்டில் நீ வந்து ஒரு கொத்தடிமையாக இருக்கணும். வீட்டில் நில்லுனா நிற்கணும், உக்காரனா உக்காரணும். அதாவது கூடுவாஞ்சேரியில் இருந்த வரைக்கும் நான் எத்து பேச மாட்டேன். ஒரு ரூபா பொருளாக இருந்தாலும் அவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. நான் சம்பாரித்து முழுசாக கொடுத்துருவேன். இங்கே வந்து நான் சம்பாரிச்சதை கொடுக்கல, புரியுதுங்களா? எங்கள் அக்காவும் கொடுக்கல. 2 பேருமே குடும்பத்தை நடத்தணும். அவர் வருமானம் இல்லை அப்படின்னும் போது நாங்கள் குடும்பத்தை நடத்துகிறோம். அங்கே நீ நடத்தி தான் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா அப்பா எனக்கே 10 லட்சம் கொடுத்தாங்க, மொத்தமும் ஃபோன் ஊதி தள்ளியாச்சு. அப்போ எங்கள் அக்காவுக்கு எவ்வளோ செஞ்சுருப்பாங்க? முறைப்படி கல்யாணம் பண்ண எங்கள் அக்காவுக்கு அப்போ எவ்வளோ அதிகமாக செஞ்சுருப்பாங்க. முறை தவறி வந்த எனக்கே இவ்வளோ செஞ்சாங்கன்னா அப்போ அத்தனையும் அழிஞ்சு போச்சு. அப்படின்னும் போது நீ இதுக்கப்புறம் குடும்பம் நல்லா நடத்த மாட்டே அப்படின்ற மைண்ட் செட் எனக்கும் வந்துருச்சு, அக்காவுக்கும் வந்துருச்சு. இதுதான் அவருக்கு இப்போ என்னென்னா, நம்ம சம்பாதிக்கலையே, நம்ம 2 பொண்டாட்டிங்களும் ஏதாவது தப்பான வழியில் போயிடுவாங்க அப்படின்ற மைண்ட் திங்கிங் வந்து அதிகமாக இருக்குது. நான் ஒன்று சொல்லட்டுமா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து போகணும்னு நினச்சிருந்தா காலேஜ் படிக்கும்போதே போயிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை காலம் ஆகி இவ்வளோ வயசாகி இப்போ தான் நான் வந்து இன்னொரு லைஃப் தேடிட்டு போகணுன்னு இல்லை. இங்கே வந்து நான் தனியாக இருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ போய் இருந்திருக்கலாம். எங்கள் அம்மா என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னாங்க. 1000 தான் இருந்தாலும் எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாக சொல்லுவேன், எங்கள் அம்மா மாதிரி பெத்த அம்மா மாதிரி யாராலும் வர முடியாது. எல்லா கஷ்டத்துலையும் எங்கள் அம்மா திட்டுறாங்க திட்டுறாங்கன்னு நினச்சேன். எல்லா கஷ்டத்துலையும் என் அம்மா மட்டும்தான் நின்றுட்டு இருக்காங்க. இன்றைக்கி எனக்கு பின்னாடி எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. ஒரு பெத்த அம்மாவுக்கு பொண்ணு எப்படி போவான்னு தெரியாது. யோசிச்சு பாருங்க, அவள் தப்பான வழியில் போகிறாளா நல்ல வழியில் இருக்கிறாளா இல்லையான்னு பெத்த அம்மாவுக்கு தெரியாது, என் அம்மாவுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். என் அம்மா எனக்கு நிறைய நல்லது செஞ்சுட்ருக்காங்க. கூடிய விரைவில் நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ நான் எந்த ஒரு விஷயமே நான் சொல்ல மாட்டேன், சீரியஸே சொல்ல மாட்டேன். ஆனால் நான் உண்மையாக சொல்லிட்டேங்களா, நான் அழுத கண்ணீர் மொத்தத்துக்கும் சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு காத்துட்ருக்கு. அது கூடிய சீக்கிரம் நான் உங்ககிட்ட நான் ரிவ்யூ பண்ணுவேன். ஏன்னா இப்போ பண்ணிட்டேன்னா பழிக்க மாட்டுது, பல கந்திஷ்டியம் வந்துடுது, அது தடங்களாகவும் ஆயிடுது. அதனாலே பல விஷயங்கள் நான் சொல்லலை. இப்போ நான் இவ்வளோ வந்து எமோஷ்னலாக எதுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் வந்து மைண்டு எப்படின்னா, நீ எங்கேயும் வெளியே போகக்கூடாது, ஓகேவா? நிறைய ரீல்ஸ்லாம் எடுத்து அனுப்புகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஜெகாவைஷ் மேம்க்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. யூடியூபர்ஸ் கூட சேரக்கூடாது, யூடியூப்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கக்கூடாது, அதனால் பல பாதிப்பு வரும், கொலாப்லாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு. இவர் நீ எதுக்கு வெளியே போகிறேன்னு கேட்டார். நான் வெளியே போகிறது என் மைண்ட் டிப்ரெஷனுக்காக, நான் சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் செலவுன்றது எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப்பே எப்படி தெரியுமா, எங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது ஒருத்தர் கஷ்டம் வரும்போது மற்ற 3 பேர் ஷேர் பண்ணுவோம், எல்லாருமே பண்ணிக்குவோம், ஓகேவா? மாற்றி மாற்றி. இதுதான் எங்கள் டீம், ஓகேங்களா? இப்போ என்கிட்ட இல்லைன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்க போடுவாங்க, அவங்கக்கிட்ட இல்லைன்னா நான் போடுவேன். இப்படி தான் நாங்கள் வந்து ரொட்டேஷன் பண்ணுறோமே தவிர எல்லாருக்கிட்டையும் இப்போ ஒரு இடத்துக்கு போக 100 ரூபா ஆகுதுன்னா அது 4 பேர் வந்து நம்ம பிரிச்சுக்கிட்டா 25 ரூபா 25 ரூபா அப்படின்னும் போது அது சுழுவான ஒரு காசாக தான் தெரியும், சரிங்களா? வாழ்க்கை ஃபுல்லாக உழைச்சிட்ருக்கோம், வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஒரு நாள் எங்களுக்காக ஹாப்பியாக இருக்கிறதுல என்ன தப்பு? நாங்கள் போகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், வீடியோ எடுத்து போடுறோம். அந்த வீடியோ மூலியமாக சம்பாதிக்க தானே செய்கிறோம். போகிற இடத்துலையும் செலவு பண்ணுற அந்த இப்போ நான் ஒரு 100 ரூபா செலவு பண்ணேன்னா 200 ரூபா சம்பாதிக்கிறேன் வீடியோ போட்டு. சீரியஸாக அன்றைக்கி நான் போய் கொலாப் பண்ணேன், ஒரே நாளில் 1000 ஃபாலோவர்ஸ் வந்தாங்க தெரியுங்களா? என் வீடியோஸ் எல்லாமே லட்சக்கணக்கில் வியூஸ் போயிட்டுருக்கு. இன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும், ஒரே நாளில் பிக்கப் ஆச்சு. சீரியஸ்லி ஒரே நாளில் பிக்கப் ஆச்சு. எப்பயும் வீட்டுக்குள்ளே போட்டுட்டு இருக்கிறோன்னே ஜாலியாக போடுங்க ஜாலியாக போடுங்கன்னு தான் நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. எல்லாமே நான் சரியாக தான் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நைட்டில் ஐட்டம் மாதிரி டான்ஸ் பண்ணுற, ஐட்டம் மாதிரி ட்ரெஸ் பண்ணுற, எங்கள் சாதாரண ஒரு சின்ன சின்ன லெவல் அப்படி டக்குன்னு பிக்கப் ஆகிறவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸை போய் பாருங்கள், என் ட்ரெஸ்ஸிங்ஸையும் எடுத்து கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். ரொம்ப கிராமத்து பொண்ணு மாதிரி டீசெண்டாக சேரீ கட்டி போட்டுட்ருக்கேன், சரிங்களா? சுடிதார் கட்டி, சுடிதார்னா ஐடியில் ஒர்க் பண்ண பொண்ணு, ஷால் யூஸ் பண்ணதே கிடையாது, சரியா? அது எனக்கு ஒரு பெரிய தப்பான விஷயமா தெரியல, உங்கள் பார்வை தப்பு. சொல்லப்போனால் சுடிதாரை விட சாரீ தாங்க ரொம்ப கிளாமரான ட்ரெஸ்ஸே தெரியுமா? சைடில் தெரியும், இங்கே தெரியும். ஏன் நார்மலாக பாய்ஸுங்களுக்கு வந்து சுடிதார் போட்ட பொண்ணு பிடிக்குமா, சாரீ போட்ட பொண்ணு பிடிக்குமா கேளுங்க. சாரீ போட்ட பொண்ணை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்களே, தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. அவர் வந்துட்டார், ஆனால் இங்கே வீட்டுக்கு வரல, ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்லேயே பண்ணார். சரி இருக்கட்டும், உன் மனநிலைமை எப்படி அப்படியே இருந்துக்கோ அப்படி சொல்லிட்டேன். ஆனால் என் பசங்க ஏங்குதில்ல, பசங்களுக்காக வந்து தான் ஆகணும் அப்படி சொல்லியிருக்கேன். பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இவரோட மனநிலைமை இப்படி தான் இருக்குது, இதுதான் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன்.